இறை இயேசு கிறிஸ்துவில் அன்புமிக்க எனதருமை சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளை ஆண்டவர் மீண்டும் தந்து நம்மை ஆசீர்வதித்து அர்ச்சித்து புனிதப்படுத்துகின்றார். இன்றைய நாளை ஆண்டவருடைய பாதத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? அன்பு தெய்வமே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய இறை வார்த்தையின் முன்னால் முழந்தாள் படியிட்டு ஜெபிக்கின்ற ஒவ்வொரு மக்களை உம்முடைய கரத்திலே தருகின்றேன். ஆண்டவரே, இன்றைய தேவைகளுக்காக, இன்றைய விண்ணப்பங்களுக்காக, மன்றாட்டுகளுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கின்ற மக்களை ஆசீர்வதியும். விடுதலைக்காக வேண்டிக் கொண்டிருக்கின்ற மக்களுக்கு விடுதலையை தாரும். கடன் தொல்லைக்காக வேண்டிக் கொண்டிருக்கின்ற மக்களுக்கு கடன் தொல்லையிலிருந்து விடுதலையை தாரும். பல்வேறு தேவைகளோடு ஆண்டவரே, இதய ஏக்கங்களோடு ஏங்கிக் கொண்டிருக்கின்ற மக்கள் இதயத்தின் ஆவல்களை உமக்கு தெரியும். ஆண்டவரே, இந்த இதயத்தின் ஆவல்களிலிருந்து வடிகின்ற துன்பம், துயரம், கண்ணீர், கவலை அனைத்தையும் உம்முடைய பாதத்திலே தருகின்றேன். இவர்களுடைய இதய பாரத்தை மாற்றி உம்முடைய அருளும் ஆசீரும் இந்த குடும்பத்திற்கு அளவில்லாமல் கிடைக்கட்டும். இவர்களுடைய பிள்ளைகளின் பிள்ளைகளின் மீதும் இருக்கட்டும். ஆசீர்வதியும். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 19 இறைவார்த்தைகள் 1 முதல். இயேசு எரிகோவுக்கு சென்று கொண்டிருந்தார். அங்கு சக்கேயு என்னும் பேருடைய செல்வர் ஒருவர் இருந்தார். இயேசு யார் என்று அவர் பார்க்க விரும்பினார். சக்கேயு குட்டையாய் இருந்ததால் அவரை பார்க்க முடியவில்லை. இந்த இறைவசனம் சக்கேயுவின் வீட்டிற்கு இயேசு சென்றார் என்ற தலைப்பின் கீழ் இருக்கின்றது. இன்று நம்மிடையே ஒரு நல்ல வீடு வேண்டும் என்று ஜெபிக்கின்றவர்கள் இருக்கின்றார்கள். வீடு மாற வேண்டும் என்று ஜெபிக்கின்றவர்கள் இருக்கின்றார்கள். வீட்டு பிரச்சனை என்று அங்கலாய்க்கின்றவர்கள் இருக்கின்றார்கள். வீட்டில் வளர்ச்சி இல்லை, வீட்டில் சமாதானம் இல்லை, வீட்டில் எப்போதும் சண்டை சச்சரவுகள் இருக்கின்றது, வீட்டில் ஒளி இல்லை என்று கஷ்டப்பட்டு கண்ணீரோடு இருக்கின்ற மக்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் இன்றைய இறைவார்த்தையின் ஆற்றல் அபிஷேகம் சென்று அவர்களுடைய இல்லங்களை புனிதப்படுத்தும். ஆண்டவர் அந்த இல்லத்திலிருந்து விடுதலையை தரும். மூன்றாவது இறைவார்த்தை, இயேசு யார் என்று பார்க்க விரும்பினார். விருப்பம், இறை வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுகின்ற உனது விருப்பம். ஏனென்றால் இறை வார்த்தை தான் இயேசு.
வார்த்தை மனுவுருவானார், நம்மிடையே குடிகொண்டார். அப்ப இயேசுதான் இறை வார்த்தை, இறை வார்த்தை தான் இயேசு. அவ்வாறு வருகின்ற அந்த இறை வார்த்தையை நான் விரும்பி ஏற்றுக்கொள்ளுகின்றேனா? இறை வார்த்தை இவ்வாறு சொல்லுகின்றது, இதோ நான் கதவண்டையின் பக்கத்தில் நின்று தட்டி கொண்டிருக்கின்றேன், ஒருவர் என்னுடைய குரலை கேட்டு கதவை திறந்தால் நான் அந்த இல்லத்திற்குள் சென்று அவரோடு விருந்துண்பேன் என்று இறை வார்த்தை சொல்லுகின்றது. ஆக முதலில் விருப்பம், இயேசுவை ஏற்றுக்கொள்ள, இயேசுவை பெற்றுக்கொள்ள இதய கதவுகள் திறக்கின்ற ஒரு விருப்பம் வேண்டும். அதைத்தான் சக்கேயு இயேசுவை பார்க்க விரும்பினார். அவர் முன்னே ஓடிப்போய் அவரை பார்ப்பதற்கு ஒரு காட்டு அத்திமரத்தில் ஏறிக்கொண்டார். பாருங்க, தொடர்ந்து வருகின்ற இறைவசனம், இயேசு அந்த இடத்தில் சென்று அண்ணாந்து பார்த்து, சக்கேயுவே விரைவாய் இறங்கி வா. அன்புமிக்கவர்களே, அத்திமரத்தில் மேல் சக்கேயு இருக்கிறார் என்பது இயேசுவுக்கு எப்படி தெரியும்? அவ்வாறு தெரிந்த இயேசு, சக்கேயுவை கண்ட இயேசு இன்று உன்னையும் அவர் காண்கின்றார். உன்னை தெரியும், இயேசுவுக்கு உன்னை தெரியும், உனது பேரை அவருக்கு தெரியும், உனது மனதை அவருக்கு தெரியும், உனது குடும்பத்தை அவருக்கு தெரியும், உனது பிரச்சனையை அவருக்கு தெரியும். நீ மட்டுமல்ல பயணிப்பது, உன்னோடு இயேசுவும் பயணிக்கின்றார். சக்கேயுவை கண்ட கடவுள் இன்று உன்னையும் காண்கின்றார். நான் இன்று உனது வீட்டில் தங்க வேண்டும் என்று சக்கேயுவை பார்த்து சொன்ன கடவுள் இன்று உன்னை பார்த்து சொல்லுகின்றார், நான் இன்று உனது வீட்டிற்கு வர வேண்டும், உன்னோடு தங்க வேண்டும். இன்று இயேசுவை நம்முடைய இல்லத்தில் ஏற்பதற்கு நாம் தயாராவோமா? ஆண்டவர் வருகின்ற இடத்திலெல்லாம் மகிழ்ச்சி உண்டு, மனநிறைவுண்டு, வளமை உண்டு. அதற்கு பிறகு நோயில்லை, நோக்காடில்லை. இந்த நேரத்திலே நம்முடைய இல்லத்திற்கு இயேசுவை வரவேற்போமா? எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.